அதனால் அரிசி பேங்கு ஏதாவது ட்ரஸ்ட்டு வைக்கிறீங்களான்னு கேட்டால், நான் அரிசி பேங்க் ஒன்று ஆரம்பிக்கிறேங்க ஐயா அப்படின்னா. அது என்னங்க ஐயா அரிசி பேங்கு? ஆமாங்க ஐயா, பேரே அரிசி பேங்கு அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் யாராவது 1 கிலோ அரிசி, 5 கிலோ அரிசி, 10 கிலோ அரிசி கொடுத்தீங்கன்னா, வணக்கம்மா, வணக்கங்கம்மா, அரிசி பேங்க் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. எதுக்கு அரிசி பேங்க் ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, 5000, 10,000, 50,000 கேட்டால் யாரும் மக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 5 கிலோ அரிசி கொடுங்கன்னா யார் வேணாலும் இப்போ கூகுள் பே இருக்குது, ஒரு 5 கிலோ அரிசி கொடுப்பாங்க. இல்லாட்டி 5 கிலோ அரிசியை 500 ரூபா வரும். இல்லாட்டி ஒரு 50 ரூபா, 70 ரூபா ஒரு அரிசி ஒரு 350 ரூபா அக்கௌண்ட்டில் கட்டி விட்டாங்கன்னா, யாரெல்லாம் ஒரு அரிசி பேங்குக்குள்ளே வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா, எனக்கு ஒரு 5 கிலோ அரிசி இந்த வாரம் தேவைப்படுதுங்க அப்படின்னாங்கன்னா, இந்த அரிசி பேங்குன்னு வச்சோம்னா நீங்கள் ஒரு 5 கிலோ அரிசிக்கு 350 ரூபா கொடுத்தீங்கன்னா நேராக அது அரிசி மண்டிக்கு போகும். அந்த அரிசி மண்டியிலேருந்து 5 கிலோ எடுத்து அவங்க டோர் டெலிவரி ஆகி யார் வீட்டில் அரிசி இல்லையோ அவங்களுக்கு 5 கிலோ அரிசி போயிடும். அதுக்காக ஒரு பேங்க் ஆரம்பிக்கிறாங்க, அரிசி பேங்க். அது வந்து அரிசி வறுமை இல்லாமல் வாழ்கிறதுக்கு அரிசி பேங்க் வேணும். அதுதான் நான் இதுக்கு நிறைய செய்ய சொல்லிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க அப்படின்னாரு. அது தர்மம் செய்யணும் அப்படிங்கிறத. அப்போ தர்மம் தலை காக்குன்னு சொன்னாங்கல்லங்க ஐயா. தலை காக்குன்னா தலையைத்தானே காக்குது, இதுக்குள்ளே தானே மூளை இருக்குது, இதுக்குள்ளே தானே அறிவு இருக்குது. அதனால் தர்மம் தலை காக்கும். இது இல்லைன்னா முண்டை வேலை செய்யாதில்லைங்க ஐயா. அதனால் அந்த முன்னோர்களை சொல்லி வச்சாங்க, அது தர்மத்தை நம்ம செய்வோமே அப்படிங்கிறக்காக அந்த அரிசி பேங்க் சொல்லி.